ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் தாத்தாவோட குட்டி கார்டன் தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாமா? இது ஃபுல்லாக கோவக்காய் கொடி தான் பாருங்களே. ஓகேவா? வாங்க, இது ஃபுல்லாக கோவக்காய் கொடி தான் பாருங்கள். சரி, பொடிக்க பொறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பொறிக்க முடியலப்பா, பொறிக்க முடியல. ஓகே, தன் இது வந்து தண்டுக்கீரை பாருங்கள், தண்டுக்கீரை. Chinnavale விளாண்டுருக்கா. இது ஃபுல்லாக கார்ன் பாருங்களே, கார்ன் இது ஃபுல்லாக. இது வந்து வெங்காயம் நட்டு வச்சோம், அது வந்து வந்துருச்சு, பொறிச்சிட்டோம். இப்போ வளர மாதிரி காமிக்கிறோம். இது வந்து மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு ஓகேவா? நிறைய வளர்ந்துருக்கு. இது தக்காளி வெண்டைக்காய் பாருங்க. தக்காளி இன்னும் பழுக்கலை, பழுக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறோம். இது மரவள்ளி கிழங்கு தான், இது மரவள்ளி கிழங்கு. இது எல்லாமே நிலக்கடலை. இந்த நிலக்கடலை கொஞ்ச நேரத்தில் அறுவடை பண்ணிடுவோம், அதை ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறோம். இது ஃபுல்லாக காணு, சுற்றி காணு. இவ்வளோதான் கார்டன் வாக. Thank you, bye.